வருக வருக வேடுவரே, வற்ற வளங்களுக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகை இந்த குலவிடுவரை வருக. வற்றாத நீரோடை வளங்கொழிக்கும் அனைவரும் கற்றோர்கள் போற்றுகின்ற இந்த கழனிக்கு வருகை தந்த காவலரே வருக. தாங்கள் யார், தங்களுடைய பெயர் என்ன, தாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்கள் என்ற விவரத்தை சுருக்கமாக எடுத்து கூறுங்கள், பார்க்கலாம்.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமான நடையை போடு வெற்றி என்னும் கடலில் ஆடு.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. நேர்மை உள்ளத்திலே நீர்மை எண்ணத்திலே தீமை வந்ததில்லை, தீர்ந்தால் துன்பமில்லை.
நேர்மை உள்ளத்திலே நீங்கும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை தீர்ந்தால் துன்பம் இல்லை.
தேவை எங்கிருக்கு, தீர்வு எங்கிருக்கு?
தேவை எங்கிருக்கு தீர்வு இங்கிருக்கு.
வரியானே நீ சிரமப்படாதே, வரியானே நீ சிரமப்படாதே. வேட்டையாடு விளையாடு
விருப்பம் போல உறவாடு
வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. யாரே குந்தாதே குள்ள நெறியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை
குறும்பையாரே முந்தாதே குள்ள நிறையை நம்பாதே கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை புரிஞ்சு நடந்துக்கோ.
விரிஞ்சு கிடக்கு பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ, விரிஞ்சு கிடக்கு பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்து விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்கு தெரிஞ்சு.
விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு உனக்கு தெரிஞ்சுக்கோ.
வேட்டையாடு விளையாடு
விருப்பம் போல உறவாடு.
வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. காடும் காடு சார்ந்திருக்கும் முன்னேற்றத்தில் ரசிக்கக்கூடியவன். அடிக்கடி காட்டை சுற்றி பார்ப்பது என்னுடைய வழக்கம். அடிக்கடி காட்டை சுற்றி பார்ப்பது என்னுடைய வழக்கம்.
எதுக்கு இல்லையே சுத்தி பார்க்கிறேன்னு சொல்றீங்களே, அது எதற்காக அப்படி சுத்தி பார்ப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு வருஷத்துல எத்தனை மாசம்?
ஒரு வருடத்திலே எத்தனை மாதங்கள்னு உங்களை கேட்டேன்.
இல்ல உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன்.
நான் தெரியும் உங்கள்கிட்ட நான் கேட்டேன்,
ம் இல்லை தெரிஞ்சு கேட்குறீங்களா இல்லை தெரியாம?
தெரிஞ்சதை கேட்கிறேன்.
இல்லை அது கூட தெரியாம கேட்குறீங்களா?
நான் உங்களை தெரிஞ்சுதான் கேட்டேன். எத்தனை
தெரிஞ்சு அதான் தெரியும்ல, அப்புறம் ஏன் கேட்குறீங்க?
தெரிஞ்சனாலதான் கேட்கிறேன்.
அதான் தெரியுமே.
என்ன தெரியும்? பன்னெண்டு மாதங்கள் என்னென்ன? இப்ப பங்குனி சித்திரையில பங்குனி சித்திரை வைகாசியில வெயில் அடிக்கும், ஆனி ஆடி ஆவணியில காற்றடிக்கும், புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில மழை பெய்யும், மார்கழி தையில வந்து பனி விடுது. இந்த பருவங்கள்ல வந்து ஒவ்வொரு பருவமும் மாறும் பொழுது காட்டுக்குள்ள பலவிதமான இயற்கை மாற்றங்கள் நடக்கும். காட்டுக்குள்ள பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா இளவேநீர் காலம் ஒரு மாதிரியா இருக்கும், முதுவேநீர் காலம் ஒரு மாதிரியா இருக்கும், கார்காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், முன்பனி காலத்துல ஒரு மாதிரி இருக்கும், பின்பனி காலத்துல இருக்கும். கார்கா காற்று அடிக்கிற காலத்துல ஒவ்வொரு விதமான பருவநிலைகள் மாறும் பொழுது காடு பார்ப்பதற்கு மிக ரம்மியமாக இருக்கும். இளமையும் புதுமையும் எங்கே இருக்கிறதோ அதை தேடி சென்று ரசிக்கக்கூடியவன் நான். அதனாலதான் ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாதவன்.
ரசிக்கிறவர் அதெல்லாம் உண்மைதான்.
எந்த ஒரு விஷயம் ரசிக்கணும் முதல்ல, அவதான் நல்லா இருக்கு.
போயிட்டு அப்படியே பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே வந்துடுவீங்க.
அழகை அனுபவிக்கலாம் அப்படி நினைக்க சரியா?
ஆ
அழகை ரசிக்கலாம், அனுபவிக்க நினைச்சா.
ஆ அது தவறு.
ஆனா இன்னைக்கு பாருங்களேன், பந்தளத்தூர் மானை பார்த்தேன்.
ஆ சரி.
சும்மா பார்த்த உடனே மானை கையால் பிடிக்கின்ற எண்ணம் ஏற்பட்டு.
ஆ
பார்த்த உடனே மானை கையால் பிடிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, காலமெல்லாம் என் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னா எண்ணம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
கிட்ட நெருங்கினேன், ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஏன்?
மானை பிடிக்கணும் என்ன சொன்னாங்க, அது மானை ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ உங்களை பார்த்த உடனே ஓடுது.
மா ஏங்க உலக மானோட தன்மையை தானங்க.
ஆ
மருண்ட பார்வையுடைய மிக மிக பயந்த சுபாவம் உடையது மான்.
ஆ
அப்படி சத்தம் கேட்டாலே ஓட, என்னை பார்த்து மான் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
மானோட நானோட நானோட மான வேகமா ஓடி வரும்போது இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
இது எங்களுக்கு சொந்தம்.
அப்ப உள்ள மான் இருக்கு.
அப்படி இல்லை,
எப்படி இல்ல?
இடம் எங்களுக்கு சொந்தம், ஆனா மான்குட்டி இங்க இல்லை.
இடம் உங்களுக்கு சொந்தமா இருக்கலாம், ஆனா எனக்கு சொந்தமான மான் குட்டி அங்க இருக்கு.
ம் எங்களுக்கு தெரியாம எப்படிங்க உங்க மான்குட்டி இங்க இருக்கா?
ஏங்க வந்துருச்சுன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க எப்படி வரலன்னு சொல்றீங்க?
வரலன்னு எனக்கு தெரியும்.
எது வரலன்னு?
நீங்க எப்படி வந்துருச்சுன்னு சொல்றீங்க?
மானை பார்த்ததுனால.
நானும் பார்த்ததுனாலதான் சொல்றேன்.
நீங்க எதை பார்த்தீங்க?
நீங்க எதை பாத்தீங்க?
நீங்க பார்த்தது வேற, நான் பார்த்தது வேற.
இல்ல, நீங்க பார்த்தது அதுதான், நான் பார்த்தது அதுதான்.
எப்படி நான் பார்த்ததை நீங்க பார்க்கல, நீங்க பார்த்ததை நான் பார்த்தேன்.
இல்ல இல்ல,
என்ன இல்ல
மான்குட்டியை தானே நீங்க பாத்தீங்க.
நான் சொல்ற கவனிச்சிங்களா? நான் பார்த்தத
நான் ரெண்டு ஒண்ணுன்னு எப்படி சொல்றேன்னா, மான்குட்டியை நீங்க பாத்தீங்க,
சரி சரி,
ஆனா அந்த மான்குட்டி இங்க இல்லைங்கிற விஷயத்த நான் பார்த்தேன்.
நான் நான் என்ன சொல்றேன்னா, நான் பார்த்ததை நீங்க பார்க்கல. நான் பார்த்தது எது?
எது?
மான். அதை நீங்க பார்க்கல. ஆனா நீங்க பார்த்தத சரியா பார்க்கல.
ஆனா அதை நீங்க சொல்லக்கூடாது,
நான் தான் சொல்லணும், வேற யார் சொல்லுவா?
சரியா பார்க்கல அப்படின்னு.
எதை சரியா பார்க்கல?
அதுலயும் மான கையால பிடிக்கணுங்கிறீங்களே, இந்த உலகத்திலேயே மிக பெரிய வீரன் அப்படின்னு பெயர் பெற்றவர்கள் எல்லாம் இது வரைக்கும் மான யாரும் கையில பிடிச்சதே இல்லை.
இல்ல எதை சரியா பார்க்கலன்றீங்க? சரி,
ஏன் தெரியுமா? மான் வேகமோ மனவேகமோ அப்படின்னாங்க இல்லையா?
மனவேகம்.
இந்த மனத்திற்கு ஒப்பாக மானோட வேகத்தை சொல்றாங்க. இங்க இருந்து நீங்க எந்த எதை வேணாலும் நினைக்கலாம், புரியுதா? அவ்வளவு மனம் வே அவ்வளவு வேகமானது. அதற்கு ஒப்பிட்டு மான சொல்லும் பொழுது நீங்க போய் மான்குட்டியை கையில பிடிக்கிறேன்னு சொல்றீங்களே,
மான் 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 வேகம் மனவேகம்னு சொன்னால் சொன்னானே தவிர அது சாத்தியப்படுமா? அது உண்மையாகுமா?
ஏன் சாத்தியம் சாத்தியப்படாதா?
அதை எப்படி முடிவு பண்றீங்க?
எப்படி சொல்றீங்க?
மான் வேகம் மனம், மனம் என்பது என்ன? காற்றை காட்டிலும் வேகமானது மனம், காற்றை காட்டிலும் வேகமானது மனசு.
ஆமா. ம் ம்
இப்ப நான் உடனே நினைச்சு, எப்பா நான் மதுரை இருக்கேன் அப்படின்னு நினைச்சா நான் மதுரை இருக்கேன். மனசளவு அதான் உண்மை.
ம்
மனசளவுல அப்புறம் மதுரை எங்க இருக்க முடியும்? இப்ப ஒரு மானை பாக்குறேன், மான் வேகம் மன வேகம்னு நீங்க சொல்றீங்க.
ம்
நான் நான் இப்ப மதுரையில இருக்கேன் அப்படின்னு நினைச்சோடனே மனசால மதுரையில இருக்கேன்.
ம்
மான் மதுரையில இருக்க முடியுமா? முடியுமா? அப்ப தவறான விஷயம். முதல்ல மான் வேகம் மனவேகம் சொல்றது தப்பு. அது வந்து முதல்ல தவறான ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தி பேசக்கூடாதுல்ல. நான் என்ன சொல்றேன்,
இங்க இருந்து மதுரையில இருக்கேன் அப்படின்னு நினைச்சா மனசு
மனசு. ஆனா நான் அதுக்காக இப்ப நினைச்சோடனே மானை பார்த்தோன்னே மானு உடனே மனம் உடனே மதுரை போயிட முடியுமா? மானு வேகமா போ சொன்ன போக முடியுமா?
அவ்வளவு வேகம் போகுதுல்ல, அவ்வளவு வேகம் போகுதுல்ல, அந்த வேகத்திற்கு சமமாக ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க மானோட.
இங்க பாருங்க, என்ன சொல்றீங்க?
இந்த பாருங்க, என்ன நீங்க சொல்லுங்க?
என்ன உங்க சௌரியமா?
இல்ல உங்க சௌரியமா?
நீங்க சொல்றப்ப நான் கேட்டு போகணுமா? நானு ஓடி வந்த மானை கொடுக்க முடியல சௌரியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல நீங்க சொல்றவங்க கட்டி போனோம். எது இல்லாத ஒன்ன இருக்க இருக்குன்னு வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கிய நீ?
என்ன மான் இல்லை நீ மான் இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க?
உங்கள்கிட்ட என்ன என்ன பேச்சு? மான் இங்கதான் இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஐயோ பார்த்தா நானும் சொல்றேன்ல.
அதை பார்த்துதான் நானும் சொல்றேன்.
உங்க வேலை என்ன?
உங்க வேலை என்ன?
இந்த உலகத்திலே எனக்கு பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுற ஆளு இல்லை, யாரையுமே எனக்கு பிடிக்காது.
எனக்கு
நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆமா போடுற ஆள் வேணும், அவ்வளவுதான்.
இந்த இந்த உலகத்துல எனக்கும் பிடிக்காத விஷயம் அது ஒண்ணுதான்.
சும்மா தேவையில்லாம என்ன பஞ்சாயத்துல பண்ணிட்டு இருக்க கூடாது.
நான் என்ன பேசுறேன்னா அதுக்கு தலைய தலைய ஆட்டணும், சரியா?
இங்க பாருங்க, தலைய தலைய ஆட்டலாம், தலை
ஆனா அதை விட்டுட்டு என்னை எதிர்த்து பேசுறது
தலையை ஆட்டுறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. நியாயமா இருக்கு, எதுக்கும் தலையாட்டலாம். ஏன்னா ஆமோதிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கருத்தை வந்து ஒரு மனிதன்கிட்ட பேசி ஆமோதிக்க வைக்கின்றது சாதாரண விஷயமா?
அப்படி கிடையாது.
என்ன அப்படி கிடையாது.
உண்மையா பேசுனா தான் அவங்க ஆமோதிப்பாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க வேலை என்னன்னு கேட்டுக்க பதில் சொல்லுங்க.
என்ன என்னோட வேலை காவல் பாக்குறது.
காவல்னா எப்படி பாப்பீங்க?
காவல்னா பரண் அமைச்சு பரண் மேல ஏறி நின்று காவல் பாக்குறது.
காவல் காத்தல் பாதுகாவல் எதை காக்குறீங்க நீங்க?
திணையை காக்குறேன்.
நிறைய காக்குறீங்க.
ம்,
இப்ப பொறுப்பான ஆள் யார் அந்த இடத்துல?
நான் தான்.
உங்க பொறுப்பான ஆள்ன்றது வந்து அவங்க தான்.
ஆமா.
அந்த பொறுப்பான ஆளுக்கு வந்து நீங்க என்ன இடத்துல பொறுப்பான ஆளுன்னு சொல்லிடுறேன்.
ஆ,
அப்ப பொறுப்பா வேலை பார்க்க ஆளு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு தவறு நடந்தா அது யாரை சாரு?
அது வந்து அந்த பொறுப்பா யார் வேலை பொறுப்புல யார் இருக்காங்களோ அவங்கள தான் சாரும்.
நியாயமா கேட்டுக்கிட்டேன் பிறகு இதுதான் பேச்சு.
ஆ, ஆமா.
இப்ப வந்து நீங்க பொறுப்பான ஆளு, நான் மானை தேடி வந்தேன், என்னோட மானு உங்க திணை புணத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு, நீங்க இந்த இடத்துல காவல் காக்குறீங்க, பொறுப்பான ஆளு.
ம் ம் ஆ ம்
அப்ப நீங்க சரியா உங்க வேலையை பார்த்திருந்தா என் மான் நீங்க பார்த்திருப்பீங்கல்ல.
ம் ஆ
அப்ப என் மானு உங்க மீறி உள்ள போயிடுச்சு அப்படின்னா அப்ப உங்க வேலையை நீங்க வந்து சரியா பார்க்கலன்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல யாரு மேல தப்பு?
இந்த பொய்ங்கிறது இருக்குல்ல, அது வந்து குப்பைகள் மாதிரி. உண்மைங்கிறது இருக்குல்ல, அது நெருப்பு மாதிரி. எவ்வளவு பெரிய மலை போல குப்பைகள் குவிஞ்சிருந்தாலும் ஒரே ஒரு சின்ன தீப்பொறி அதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மலை மாதிரி இருக்கிற குப்பைகளை இந்த நெருப்புங்கிற உண்மை என்ன பண்ணும்? அழிச்சுவிடும். இதான உண்மை. நீங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வெறும் குப்பைகள் மாதிரி. நான் சொல்ற வார்த்தை இருக்கே அது நெருப்பு மாதிரி.
பொய் பொய் என்பது நீங்க நீங்க சொல்ற மாதிரி பொய் என்பது குப்பை, உண்மை எது நெருப்பு. ஆனா ரெண்டு காட்டுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
என்ன
இந்த தீயை காட்டுல அந்த தீயை காட்டுல பெரியது பெரிய தெரியுமா? வதந்தி. வதந்தி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்?
கொஞ்ச நேரத்துல காட்டாற்று வெள்ளம் மாதிரி பெரிய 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 இழப்புகளை சந்திக்க வச்சிருக்க வதந்தி தெரியுமா?
ஆ ஆ
ஒண்ணுமே இருக்காது. அண்ணா சொல்ல சரியா? ஒண்ணுமே இருக்காது வதந்தி. ஆனா வதந்தின்றது ஏன் வதந்தின்னு வச்சாத?
ம்
தீ காற்றடிக்கும் போது எவ்வளவு வேகமாக பரவுமோ அதே மாதிரி ஒரு சாதாரண விஷயம், ஒண்ணுமில்லாத விஷயம் காற்றை காட்டில் வேகமா தீ மாதிரி பரவி பெரிய பெரிய சேதாரத்தை உருவாக்கி விட்டுறேன். தெரியுதா?
ஆ
இந்த இடத்துல நீங்க வேலை பார்க்கறது சரியில்லைன்னு நான் சொல்றேன். உங்களை உங்க வேலையை நீங்க சரியா பார்க்கலைன்னு நான் சொல்றேன்.
வேறு ஒரு சில பேர் குறை சொல்லியே பேர் வாங்குறது.
இந்த பாடுவதியா இதியா இதுலயே தெரிஞ்சு வச்சு பாருங்க. வதந்திங்கிறது ஒண்ணுமே இல்லாத விஷயத்த பரப்பி பெரிய பெரிய பேரிழப்புகளை கொண்டு வரக்கூடியது வதந்தி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதை நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. நான் அதுலயும் பாருங்க, ஏன் வதந்தின்னு வச்சான் தெரியுமா? இப்படித்தான் ஏன் கொஞ்சம் ஒரு சில பேர் கேனத்தனமா இருந்தா இவ இழுச்சாத்தனமா ஏமாத்தி விட்டு போயிடுறது. வதந்தின்னு ஏன் பேர் வச்சான் தெரியுமா? அது தீயா பரவுதான், அதனால வதந்தின்னு பேரா. வதந்தி வதந்தி அப்படின்னு எழுதுனீங்கன்னா எந்த தீ வரும் தெரியுமா? திலகவதின்னு ஒரு பொண்ணுக்கு பேர் இருக்கு. அந்த தீ தான் வதந்தின்னு எழுதுனீங்கன்னா வரும். தோ அங்கே அன்று தீப்பற்றி எரிந்ததே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எந்த தீ வரும்? அது நெடில், இது குறில். அப்ப ஒரு வதந்திக்கும் ஒரு தீக்கும் வித்தியாசம் தெரியாது.
அதாவது ஒரு விஷயம், ஒரு ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க எங்கெங்க குட்டிய பிடிக்க போறீங்க? இதுல இருந்து தெரியுதா எவ்வளவு பெரிய பொய்ய முழு பூசணிக்காய் சோத்து குழம்புக்கிற கதையா?
இப்ப ஒரு மனுஷன் எங்க கேளுங்க கேளுங்க, ஒரு மனுஷன் நடந்து போறேன் இங்க இருந்து, அவன டேய் டேய்னு கூப்பிடுறது ஒரு பேச்சுதான், டேய் அப்படின்னு கூப்பிடுறேன்.
போறேன்,
இந்த டேய்க்கு அந்த டேய்க்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க?
ரெண்டு ஒண்ணுதான், சத்தம் தான் வித்தியாசம்.
வதந்தி வதந்தி அது பேசுறவங்க சாம்ராஜ்யத்தை பொறுத்து. நீங்க அதை உடனே மாத்துறீங்க.
அது அப்படி சொல்லக்கூடாதுங்க.
எங்க சமயோ இங்க கேளுங்க, சமயோச்சிதம் ஏன் பாருங்க, சமயோச்சிதம்ன்றது உலகத்துல மிகப்பெரிய கைவந்த கலைங்க.
நீங்க எங்க இங்க இங்க வாங்க. நீங்க இப்ப நீங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, நான் ஒரு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
இடத்துக்கு தகுந்த மாதிரி இருங்க. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன், ஒரு சின்ன முடிச்சுக்கிறேன்.
எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, வந்தவங்கள வாங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணுதான், வாங்க
வாங்க
இதுக்கு என்ன ரெண்டு ரெண்டுமே ஒண்ணுதான். வித்தியாசம் என்ன? சத்தம் மட்டும்தான் இல்லையா? ஏங்க உடம்புக்கு எப்படி இருக்கு
வந்தவங்க. ஆ சரி,
அப்படி கேட்கறது ஒண்ணுதான். உடம்புக்கு எப்படி இருக்கு? அப்ப சொல்ற விதத்துல பொருள் மாறும். அது வேறு, இது வேறு.
அதைத்தான் நாங்களும் அதைத்தான் நாங்களும் சொல்றேன், அதைத்தாங்க நாங்க இப்போ ஒத்துக்கிறீங்களா?
ஏ அப்பா, அரே அப்பா, என்ன
சொல்ற விதத்துல பதம் மாறும் பொருள் மாறும் சொல்லிட்டு. இங்க பாருங்க, நீங்க எங்க போனாலும் தப்பிக்க முடியாது.
நீங்க எங்க போனாலும் தப்பிக்க முடியாது சரியா?
பாத்துக்கிறோமா பாப்பான், நாங்க விரிச்சு வச்ச வலையில விழுந்தே ஆகணும்.
யாரு?
பாத்துக்கிறோம். அதை வேணாக்க ஓடி வந்த மான கொடுக்க முடியல. இவங்க தலைவியா பொறுப்பா எட்டி எட்டி பாக்குறம்மா.
கண்ணை உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்
உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யை சொல்லாதது, பொய்யை சொல்லாதது.
கண்ணை நம்பாதே உன்னை மாற்றும்.
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யை சொல்லாதது, பொய்யை சொல்லாதது. அதனால ஏதோ கண்ணு பார்க்கறதெல்லாம் நம்பாதீங்க. இந்த மான்குட்டியா தான் இருக்குமோ, ஏதோ கற்பனை இல்லை. அதை வேற மான்குட்டியை கையால பிடிக்கணும் அணைக்கணும் அப்படி இப்படின்றீங்க. அதனால மான்குட்டியெல்லாம் அப்படிலாம் யாரும் பண்ணல.
கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலகம் உண்டு.
எப்படிங்க?
கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கம் உண்டு.
ம் ம்
காப்பாற்ற சில பேர் வந்து விட்டால் கயவர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு.
ம் இதையெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு இது தெரியலையாக்கும்.
தெரியுதா? அதாவது சமயோஜித ஒரு விஷயத்தை சொல்றேன் பாத்தீங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது, அது அறிவுபூர்வமான விஷயம்.
ஆமா, ஆமா. ம் ஆ ம்
கவிஞர் வாலி இருக்கார் பாத்தீங்களா, இறந்து போன கவிஞர் வாலி, அவர் சென்னையில ஒரு சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்கார்.
ஓ ஆ
சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டத்துல வந்து ஒருத்தன் எந்திரிச்சு கேட்டேன்,
ஆ
ஐம்பெரும் காப்பியங்கள்ல
ஆ
கோவலன் கதாநாயகனாக உள்ள காப்பியம் எதுன்னு கேட்டேன். கோவலன் கதாநாயகனாக உள்ள காப்பியம் எதுன்னு கேட்டேன்.
ம்
அவர் உடனே சொன்னாரு, சிலப்பதிகாரம்.
ஆ ஆ
சிலப்பதிகாரத்தோட கோவலன் கதாநாயகன் கோவலனை பத்தி ரெண்டே வரியில சொல்லுங்க. ரெண்டே ரெண்டே வரியில சொல்லணும்.
ரெண்டே வரியில
சிலப்பதிகாரம் எவ்வளவு பெருசு, ரெண்டே வரியில சொல்லணும். உடனே சொன்னாரு யாரு?
ஆ ஆ ஆறு ஆ
கவிஞர் வாலி. புகாரிலே பிறந்தான், புகாரிலே இறந்தான். எப்படி?
எப்படி?
புகாரிலே பிறந்தான், புகாரிலே இறந்தான்.
ஆ ம்
காவிரி புகும்பட்டினம் சொல்லக்கூடிய பூம்புகாரிலே பிறந்தான்.
ம்
தன்னுடைய மனைவி கண்ணகியின் காற்சிலம்பை விற்பதற்காக மதுரை என்பதிக்கு வருகிறான்.
ம்
மதுரை என்பதிலே இரண்டாம் பாண்டிய நெடுஞ்செழியன் மனைவி கோப்பெருந்தேவியின் கால் சிலம்பை திருடி விட்டான் என்ற புகாரிலே கொல்லப்பட்டான். எவ்வளவு அறிவுபூர்வ விஷயம் பார்த்தீங்களா? இதாங்க சமயோசிதம்ன்றது.
ராமாயணம்ங்கிற ராமாயணம் புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சோம்னா எப்படி ஒரு நல்ல வேகமா படிக்கக்கூடியவங்க ஒரு வாரத்தில் படிச்சிருவாங்க. கொஞ்சம் ரொம்ப தாமதமா படிக்க ஒரு மாசம் ஒரு வருஷம் இப்படி கூட ஆகும். ராமாயணம் அவ்வளவு பெரியது, ஏழு காண்டம். இவ்வளவு பெரிய ராமாயணத்துல ரெண்டே வரல சொல்ல முடியுமா ஐயா? முடியுமா? உடனே சொன்னார் ஒருத்தர், கடுந்தே ராமன் உடன் புனர் சீதையை வடிவால் அரக்கன் வவ்விய ஞான்று. முடிஞ்சு போச்சு. சார், நாங்களும் ரெண்டு வரி கூடலாம் போட்டுதான் வந்திருக்கா. கட்ட வண்டி கட்ட வண்டி இது கடையாளிகள் அண்ட வண்டி.
ஆள பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத்த வண்டி ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமரி ராமா.
ஓட்ட வண்டி மாமா மாட்டிக்கிட்ட
ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ராமரி ராமா. வீரமிக்க வேண்டுமரே வெட்டுத்தனம் பேசுறாரு, மானையக மறைய விட்டு மயங்கி போனிக்கிறாரு, மானையக மறைய விட்டு மயங்கி போனிக்கிறாரு. வெட்டையில கோட்டை விட்ட விவரம் இல்ல வேடுவரே, வெட்டையில கொட்டை விட்ட விவரம் இல்ல வேடு.
வேட்டையில ஓட்ட விட்ட வரமில்லா
திரை விழுந்த காடு எங்க மான இல்ல ஓடு, திரை விழுந்த காடு எங்க
மாடு இல்ல ஓடு.
வேற எங்கோ தேடி நீங்க பாருங்க ஐயா.
ஐயா வேற இடம் தேடி இங்க பாருங்க ஐயா.
வெட்டையில கொட்டை விட்டு வந்த இவர் தானே வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நிக்கிறாரு இங்கே. வெள்ள உள்ள கொண்டவதான் இந்த வள்ளி, வெள்ள உள்ள கொண்டவதான் திலகவதி. வெட்டையில அடடடட கொண்ட விட்ட விவரம் இல்ல வேடுவரே, வெட்டையில கொண்ட விட்ட விவரம் இல்ல.
வேட்டையில அடடடடட அடடடடட வேடுவரே.
புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கிட்டு பார்க்க.
வான்புகழ் வள்ளுவன் எழுதின திருக்குறள்.
ஒரு விஷயத்த சொன்னா ஒரு சில மரமண்டைகளுக்கு புரியாது.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கொண்ட அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ஆனா அவனை பார்க்கும் பொழுது விஷயத்தை சொன்னா புரிஞ்சிக்க கூடிய தன்மை இந்த அகத்தின் அழகு முகத்துல சொல்லிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அதனாலதான் நானும் உங்கள்கிட்ட பக்குவமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதனாலதான் உங்கள்ட்ட ரொம்ப பக்குவமா பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த திருக்குறள் அரங்கேற்றம் பண்ண பாத்தீங்களா?
ஆஹ் எங்க
எங்க திருக்குறள் அரங்கேற்றம் பண்ண இடம் இது மதுரையில மீனாட்சி கோயில் இருக்க அந்த குளம் இருக்கு பாத்தீங்களா?
ஆஹ் ஆஹ் பொற்றாமரை குளம்.
பொற்றாமரை குளத்துல அந்த திருக்குறள் அரங்கேற்றம் பண்ணேன்.
ம் ம்
அந்த நீங்க சொன்ன ரெண்டு அடி, அதுல ஒன்னே முக்கால் அடியில ஒருத்தன் பதில் சொன்னேன்.
எப்படி?
தெய்வ புலவர் திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்காரு, இந்த குறள்ல வந்து நிறைய பிழை இருக்கிறதுனால அரங்கேற்றம் பண்ண முடியாதுன்னு சொல்றேன்.
ஆ சரி.
அப்ப அந்த குறளோட புகழ சொல்றாங்க.
ம் ம் யாரு?
முதல்ல சொன்ன யார் தெரியுமா?